شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.
இன்றைய தினம் ஓதப்பட்ட சூராவினுடைய பெயர் சூரத்துல் அல் அராஃப். அராஃப் என்று சொன்னால் சிகரங்கள் என்ற அர்த்தம். நரகத்திலே ஏற்படுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நரகத்திற்கும் சொர்க்கத்திற்கும் இடையிலே இருக்கக்கூடிய சிகரங்களை பற்றி பேசக்கூடிய ஆயத்துகள் நிறைந்த ஒரு சூரா. அந்த ந நகரத்திற்கு ந நரகத்திற்கு இடையில் இருக்கக்கூடிய அந்த சிகரத்தை பற்றி சொல்லக்கூடிய வசனம் இடம்பெற்றிருப்பதினால் இந்த சூறாவிற்கு பெயர் சூரத்துல் அல் அராஃப் என்று வந்தது. இந்த சூறாவிலே இரண்டு மூன்று நபிமார்களை பற்றி அல்லாஹு தஆலா சொல்கின்றான். மூசா நபியினுடைய சம்பவத்தை அழகாக தெளிவாக சொல்லி காட்டக்கூடிய ஒரு சூரா இந்த சூரா. மூசா நபிக்கும் அந்த ஃபிரௌனுக்கும் நடக்கக்கூடிய சண்டையிலே அந்த ஃபிரௌனும் மூசா நபியே மந்திரவாதிகளும் சண்டையிட்டு கம்பை தூக்கிப்படக்கூடிய சரித்திர நிகழ்வுகளை எல்லாம் இந்த சூறாவிலே தான் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். அதுபோன்று ஒரு நபியை பற்றி அல்லாஹு தாலா இந்த சூறாவிலே சொல்லி காட்டக்கூடிய ஒரு அற்புதமான சரித்திர சம்பவம் இந்த சூறாவிலே இடம்பெற்றிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தபூக் போர்க்களத்திற்கு செல்கிறார்கள். தபூக் யுத்தம் யுத்தம் நடக்கக்கூடிய அந்த இடத்திற்கு செல்கிறார்கள். நபிகள் நாயகம் சவுதி அரேபியா நாட்டிலே பிறந்து அங்கேதான் வளர்ந்தார்கள். தபூக் யுத்தமும் அங்கேதான் நடக்கிறது. அப்படி போ போகும்போது மதியன் சாலிஹ் என்ற ஒரு இடம், ஹிஜ்ரு அப்படின்னு அந்த இடத்திற்கு பழைய காலத்து பேரு, இப்ப புதிய பெயர் வந்து மதியன் சாலிஹ். அந்த இடத்துக்கு போறாங்க. அங்க ஒரு கிணறு இருக்கிறது. அந்த கிணத்துல சகாபாக்கள் எல்லாம் தண்ணீரை இறைத்து மாவு பிசைந்து ரொட்டி சுடுவதற்காக தயாராக்கி கொண்டிருக்கிறார்கள். இப்ப ரசூல்லா கொஞ்சம் வெளியே போனவங்க அந்த இடத்துல வந்து பாக்குறாங்க, என்ன செஞ்சிட்டு இருக்கிறீங்க? இல்லை, இந்த கிணத்துல இருந்து தண்ணி எடுத்தோம், தண்ணி எடுத்து நம்ம சாப்பிட்றதுக்கு தயாராகிறதுக்காக ரொட்டி சுட்டுக்கிட்டு இருக்க ரொட்டி சுடுறதுக்கு நாங்கள் தயாராகிட்டு இருக்கோம். நபிகள் நாயகம் உடனே கோப கனல் பா பார்வையை பார்த்து விட்டு தன்னுடைய முகத்தை கோபத்தால் கொந்தளித்தவர்களாக பார்த்துவிட்டு, இந்த கிணத்துலயா தண்ணி எடுத்தீங்க? இந்த கிணத்துல போயா தண்ணி எடுத்தீங்க? என்ன வேலை செஞ்சிட்டீங்க நீங்க? உடனே நீங்க பிசைஞ்ச மாவுகளை எல்லாம் தூர கொட்டி விடுங்கள், அப்புறப்படுத்தி விடுங்கள். இந்த நீங்கள் சுட்ட ரொட்டிகளை எல்லாம் ஆடு மாடுகளுக்கு கால்நடைகளுக்கு உணவாக கொடுத்து விடுங்க. யாருமே இந்த இடத்துல இருக்காதீங்க. இந்த கிணத்துல நீங்கள் பிடித்த தண்ணீரை யாரும் குடிக்காதீர்கள், இதை பயன்படுத்தாதீர்கள். உடனே கிளம்புங்க, இந்த இடத்தை விட்டு நம்ம வேற ஏதாவது ஒரு பகுதிக்கு சென்று அங்க போய் நம்ம நம்முடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளலாம். இந்த இடத்தை விட்டு உடனே நம்ம காலி பண்ணி போயாகணும். அப்படி என்ன யார சொல்லலாம், வாங்க வாங்க முதல்ல இந்த இடத்தை நம்ம காலி செய்து போயிடுவோம். அந்த கிணத்துக்கு அவ்வளோ பெரிய பாதிப்பு இருக்கு, இந்த கிணத்துக்கு பக்கத்துல யாரும் வரக்கூடாது, இந்த கிணத்துக்கு பக்கத்துல யாரும் வரக்கூடாது. அப்படி என்ன இந்த கிணத்துல அவ்வளோ பெரிய இது? ஆஹா வராதிங்க. குர்ஆனை நீங்க ஓதலையா?
குர்ஆனை நீங்க ஓதலையா? இந்த கிணறு எவ்வளவு பெரிய பாவம் நிறைந்த கிணறு தெரியுமா? இந்த கிணறு எவ்வளவு பெரிய சாபத்திற்குரிய கிணறு தெரியுமா? இந்த கிணத்துக்கு பக்கத்துல வந்தாலே அல்லாஹ்வுடைய அருள் போயிடும். இந்த கிணத்துக்கு பக்கத்துல வந்தாலே அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்காது. அப்படிப்பட்ட ஒரு கிணறு சவுதி அரேபியா நாட்டுல இருக்கு. எங்கெங்க இருக்குது? சவுதி அரேபியா இன்னைக்கு இருக்குது அந்த கிணறு சவுதி அரேபியா நாட்டுல. இன்னொரு கிணறு இருக்குது, பத்ரு கிணறுன்னு உஸ்மான் அலி அல்லா வாங்கி மக்களுக்கெல்லாம் அர்ப்பணிப்பு செஞ்சு அங்க தண்ணி கிடைக்கிறதே பெரிய விஷயம். எங்க தோணுன்னாலும் என்னதான் வரும், பெட்ரோல் வரக்கூடிய இடத்துல நல்ல தண்ணி கிடைக்கிறதே பெரிய ஊர்ல நல்ல தண்ணி கிடைக்கக்கூடிய ஒரு கிணத்துக்கு பக்கத்திலேயே போவாதீங்கன்னு சொன்னாங்க. அப்படிப்பட்ட ஒரு கிணறு. அந்த கிணறு எங்கெங்க இருக்கு? சவுதி அரேபியா நாட்டுல ம-, மதியன் சாலிஹ் அப்படிங்கிற ஒரு ஊர்ல இருக்கக்கூடிய கிணறு. என்னங்க இவ்வளவு பெரிய ஆபத்து நிறைந்த கிணறா? நபிகள் நாயகத்திற்கு கோபத்தை ஏற்படுத்திய கிணறா? அந்த பக்கத்திலேயே போகாதீங்க, அது பக்கத்துல கூட நெருங்கக்கூடாது சொல்லக்கூடிய கிணறா? ஆம், இன்றைய தினம் ஓதப்பட்ட சூறாவிலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான், வ இலா சமூத அகாஹும் சாலிஹா. சமூது கூட்டத்தார்களுக்கு சாலிஹ் என்ற நபியை நாம் அனுப்பி வைத்தோமே, மக்களே முஅமீன்களே, நீங்கள் அதை நினைத்து பாருங்கள். சாலிஹ்னு ஒரு நபி இருந்தார். யார் இருந்தாங்க? சாலிஹ் என்ற நபி சமூது கூட்டத்தாருக்கு இருந்தார். அரபு குலத்து மக்களுடைய ஆரம்ப காலத்து நபி அவர்தான். நபிகள் நாயகம் தான் அரபு நபின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அரபு நாட்டுல நபிகள் நாயகத்திற்கு முன்னாடியே ஒரு நபி வந்திருக்கிறாங்க. அந்த நபியினுடைய பெயர் என்ன பேரு? சாலிஹ். சாலிஹ்னா அரபி வார்த்தை தான். இப்ராஹிம்ங்கிறது அரபி வார்த்தை கிடையாது. இஸ்மாயில் இஸ்ஹாக்குங்கிறது அரபி வார்த்தை கிடையாது. நம்ம நேத்துலாம் பார்த்தோமே, அது அரபி வார்த்தை கிடையாது. சாலிஹ் அப்படிங்கிற வார்த்தை என்ன வார்த்தை? பரிசுத்தமான அரபி வார்த்தை. சாலிஹ்னா நல்லவர்னு அர்த்தம். சாலிஹ்னா என்ன அர்த்தம்? சாலிகான புள்ள அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? என் புள்ள சாலிகான புள்ள அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? அப்படின்னா நல்லவர் அப்படின்னு அர்த்தம். அப்படி பெயர் கொண்ட ஒரு நபி இருந்திருக்கிறார். அந்த நபி சாலிஹ் அலைஹி வஸலாத்து வஸலாம் எந்த கூட்டத்திற்கு நபியாக அனுப்பப்பட்டார்கள்? சமூது கூட்டத்தார்களுக்கு. ஆது சமூது கூட்டத்தார்கள்னு சொல்லுவாங்க. ஆது சமூது, ஆது சத்தாது அப்படின்னு இ எம் ஹனீஃபா பாட்டுல கூட ஒரு அழகான ஒரு பாட்டு பாடி பாடி இருப்பாரு. அப்படிப்பட்ட ஆது சமூது கூட்டத்திற்கு நபியாக அனுப்பப்பட்டவர்கள் தான் சாலிஹ் அலைஹி வஸலாத்து வஸலாம். அவங்க சாதாரணமா வாழல, மலைகளை எல்லாம் வீடுகளாக மாற்றி மாபெரிய மாளிகைகளை கட்டி தோட்டம் துறவு என்று பெரும் பெரும் பணக்காரர்களாக செல்வந்தர்களாக வாழ்ந்த ஒரு கூட்டத்தாருக்கு சாலிஹ் நபியை அல்லாஹு தஆலா நபியாக அனுப்பி வைக்கிறான். அந்த சாலிஹ் நபி அந்த மக்கள்கிட்ட பேசுறாங்க. என்ன பேசுறாங்க? கால சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, யா கௌமி, என்னுடைய கூட்டத்தார்களே, இஅ்புதுல்லாஹ், அல்லாஹுவை வணங்கி வழிபட்டு கொள்ளுங்கள். மாலக்கும் மின் இலாஹின் கைர, அவனன்றி உங்களுக்கு கடவுள் யாருமே இல்லை, அவனை தவிர வணக்கத்திற்குரிய நாயன் வேறு யாருமே இல்லை. அல்லாஹுவை வணங்குங்கள், அவனை அன்றி வேறு யாரையும் கடவுளாக நீங்கள் வணங்காதீர்கள் என்று சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அந்த கூட்டத்தார்களுக்கு, அரபு குலத்து மக்களுக்கெல்லாம் சொன்னார்கள். இறைவனை வணங்குங்கள், வேறு யாரையும் வணங்காதீர்கள் என்று சொன்னார்கள். இப்படி பல்வேறு பிரச்சாரங்கள் செய்து கொண்டே இருக்கும் பொழுது நீங்க சொல்றதுக்கெல்லாம் அத்தாட்சி ஏதாச்சும் இருக்கா?
அதான் சொல்றீங்களா, சரிதான், அல்லாஹு தான் இறைவன் சொன்னா உங்க அல்லாட்ட இருந்து ஏதாவது கொண்டு வாங்க. மூசா நபிட்ட கேட்டாங்க, அல்லாஹ் கம்பை கொடுத்தா. மூசா நபிட்ட கேட்டாங்க, அல்லாஹ் கம்பை கொடுத்தா. ஈசா நபிட்ட கேட்டாங்க, மௌத்தான ஒரு ஆளை எழுப்பி முன்னாடி காட்டினாங்க. தட்டு கபரை தோண்டினாங்க, கபரை தோண்டி எழுந்திரி எழுந்திரிப்பா, இந்த பாரு மக்கள்லாம் கேட்கறாங்கன்னு சொல்லி ஈசா நபி கபர்ல இருந்து ஒரு ஆளை எழுப்பி காட்டினாங்க. ஈசா நபிக்கு அல்லாஹ் மருத்துவத்தை கொடுத்தா. இப்படி ஒவ்வொரு நபிக்கும் ஒவ்வொரு அற்புதத்தை கொடுத்தானா இல்லையா? இப்போ இந்த நபிட்டு மக்கள் அற்புதத்தை கேட்கிறாங்க, அல்லாஹ்வை வணங்குங்க நீங்க சொன்னா ஒரு அற்புதத்தை காட்டுங்க எங்களுக்கு. என்னப்பா அற்புதம் வேணும்? தெரியுது பாருங்க மலை. அவங்க வாழ்ந்த ஊருக்கு பேரு ஹிஜ்ர். மதியன் சாலிக்கு இன்னைக்கு நீங்க போனாலும் டிராவல் பண்ணி போனாலும் மலை பிரதேசம். அந்த ஊருக்கு பேர் என்ன பேரு? மலை பிரதேசம். ஊட்டி கொடைக்கானலுக்கு போனா எவ்வளவு பெரிய மலை இருக்கும், அண்ணாந்து தான் பார்க்கணும் நீங்க. நம்ம ஊர்ல மலை கிடையாது. தஞ்சை ஜில்லால வந்து தஞ்சாவூர் பகுதியில நமக்கு இன்னைக்கு காவி தண்ணி வருதுன்னு கேட்டா மழை இல்லாததுதான். கல் கீழே இருந்துச்சுன்னு வைங்களேன், இந்த கல் வந்து தண்ணியை சுத்தமாக்கிறோம், தண்ணியை சுத்தமாக்கி வெண்மை நிறத்துல தண்ணியை தரும். இந்த கல் பகுதி இல்லாததுனால தான் நமக்கு காவி தண்ணி டக்குன்னு நம்ம நோண்டின உடனே உடனே பத்து அடி இருபது அடியில தண்ணி வருது. அது தண்ணி சீக்கிரம் நம்மளுடைய க கெடுதல்களை ஏற்படுத்தி காவி தண்ணியும் மாறுறதுக்கு ஒரு இது இருக்கு. அவங்க வாழ்ந்த பிரதேசம் என்ன பிரதேசம்? மலை பிரதேசம். உடனே அந்த மலையை கையை காட்டி அந்த நபிட்ட கேட்டாங்கல்ல, சாலிகி நபிட்ட, இந்த தெரியுது பாருங்க இந்த மலை, இந்த மலைக்கு நடுவுல உள்ளே இருந்தே ஒரு ஒட்டகம் வரணும். மலைக்கு உள்ளே இருந்து என்ன வரணும்? ஒரு ஒட்டகம் வரணும். அப்படி வந்துச்சுன்னா உங்க அல்லாவை நாங்க நம்புறோம். சாலிகி நபிட்டு இந்த அற்புதத்தை அந்த மக்கள் கேட்கிறாங்க. இதுதானே, இது என்ன பெரிய விஷயமா? இது என்ன பெரிய விஷயமா? தந்தை இல்லாமல் ஈசா நபியை படைத்த இறைவனுக்கு, தாயும் தந்தையும் இல்லாமல் ஆதம் நபியை உருவாக்கிய இறைவனுக்கு, யாருமே இல்லாமல் இத்தனை பெரிய லட்சோப லட்ச மக்களை உருவாக்கிய இறைவனுக்கு, உலகத்தை படைத்து பரிபாலித்து வானம் பூமி சந்திரன் சூரியன் இவைகளையெல்லாம் உருவாக்கிய இறைவனுக்கு நீங்கள் கேட்கக்கூடிய இந்த மலைக்கு நடுவிலே இருந்து ஒரு ஒட்டகத்தை கொண்டு வர முடியாதா? இதுதானே, இவ்வளவுதானே கேட்கறீங்க. இந்த பாருங்க ஒரு ஒட்டகத்தை வரும் அப்படின்னு வாங்க எல்லா மக்களையும் திரட்டிட்டு போய், இந்த படத்துல வர்ற காமெடி மாதிரி மலையை தூக்கி நிப்பாட்டுங்கிற மாதிரி இல்லை, அப்படியே எல்லா மக்களையும் கூட்டு போய் மலைக்கு முன்னாடி சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டிட்டு என்ன கேட்டீங்க? ஒட்டகம் தானே. ஒட்டகம் வந்ததுக்கு அப்புறமாவது ஈமான் கொள்வீங்களா? வேற கடவுளை நீங்க நம்ப கூடாது, அல்லாஹுவை மட்டும்தான் வணங்கணும் சொல்றீங்களா? சத்தியமா ஏத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணிட்டு அல்லாஹ்ட்ட துவா செய்றாங்க. இறைவா, உன்னை சாட்சியாக வைத்து நான் கேட்கின்றேன், இந்த மக்களுக்கு ஈமான் கொள்வதற்காக நான் கேட்கின்றேன், அவர்கள் கேட்கக்கூடிய ஒரு ஒட்டகத்தை இந்த மலையிலே இருந்து நீ வெளியே கொண்டு வா என்று சொன்ன உடனே சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து துவாவை அல்லாஹ் ஏத்துக்கிட்டு மலைக்கு உள்ளே இருந்து, பெரிய தாயினுடைய ஒட்டகத்தினுடைய கருவிலே இருந்து தான் பிறப்பது, ஒட்டகம் பிறப்பது இயற்கை. ஆனா இப்ப எங்க இருந்து ஒட்டகம் வருது? மலைக்கு நடுவுல இருந்து மலையை கல்ல பிளந்துகிட்டு வருது.
மலை, மலைன்னா என்னங்க? கல்லு. கற்பாறைக்கு நடுவிலே இருந்து ஒரு ஒட்டகம் துள்ளி குதித்து ஓடி வருகிறது. வெண்மை நிறை ஒட்டகம், வெள்ளை ஒட்டகம், வெள்ளை ஒட்டகம் அப்படியே அந்த கல்லுக்கு நடுவுல இருந்து, மலைக்கு நடுவுல இருந்து துள்ளி குதிச்சு அப்படியே ஓடி வருது. அது சாதாரண ஒட்டகம் இல்ல, தாய் ஒட்டகம் வேற. அதுக்கு வயிற்றுல என்ன இருக்குது? ஒரு குட்டி இருக்குது. இப்போ அல்லாஹு தஆலா ஒட்டகத்தை அனுப்பிட்டா. உடனே அந்த மக்களை பார்த்து சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நீங்க கேட்ட அத்தாட்சி இதோ வந்து விட்டது. ஹாதிஹி நாக்கத்துல்லாஹி லக்கும் ஆயத்துன், இதோ இந்த நீங்க கேட்ட ஒட்டகம் அத்தாட்சி, அல்லாஹ்விடத்துல இருந்து அத்தாட்சி ஒண்ணு கேட்டீங்களே, ஒரு அற்புதத்தை காட்ட சொல்லி கேட்டீங்களே, இதோ ஹாதிஹி நாக்கத்துல்லாஹி லக்கும் ஆயத்தான், நீங்கள் கேட்ட அல்லாஹ்வுடைய அத்தாட்சி ஒட்டகம் வந்துவிட்டது. இன்றைய தினம் ஓதப்பட்ட சூறாவுல அல்லாஹு தஆலா இந்த வசனத்தை சொல்லி காட்டுறான். சாலிஹ் நபி பேசக்கூடிய இந்த வார்த்தைகளை எல்லாம் இன்றைக்கு ஓதப்பட்ட சூரத்துல் அராஃப்ல அல்லாஹு தஆலா பேசி காட்டுகின்றான். குர்ஆனை ஓதியவர்களுக்கு இந்த வசனத்தை புரிந்திருக்கும். ஓதும் போதே இந்த அர்த்தம் தெரிஞ்சிருச்சுன்னா எவ்வளவு பெரிய வரலாற்று அல்லாஹ் சொல்ற யோசிச்சு பாருங்க. சாதாரண வரலாறு இல்லைங்க, மிகப்பெரிய வரலாறை சொல்கிறார். இப்போ அந்த ஒட்டகத்தை சொன்ன உடனே சில மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இப்போ ஒட்டகத்தை கொடுத்தது மட்டும் இல்ல, சாலிஹ் நபி ஒரு உத்தரவு போடுறாங்க. அல்லாஹ்விடத்திலிருந்து வந்த உத்தரவு தான். அந்த ஊர்ல உள்ள ஒரு கிணறு இருக்கு. இப்பதான் அந்த கிணத்து கதை வருது. அந்த ஊர்ல உள்ள ஒரு கிணறு இருக்கு. அல்லாஹ் என்ன உத்தரவு போடுறா? ஒரு நாளைக்கு ஒட்டகம் தண்ணி குடிக்கும். ஒரு நாளைக்கு அந்த கிணத்துல இருந்து என்ன செய்யும்? ஒட்டகம் தண்ணி குடிக்கும். ஒரு நாளைக்கு அந்த கிணற்றை நீங்க பயன்படுத்திக்கணும். ஒட்டகத்துக்கு தண்ணி குடிக்கிற முறை வரும்போது நீங்க யாரும் கிணத்துக்கு பக்கத்துல என்ன செய்யக்கூடாது? போகக்கூடாது. நீங்க தண்ணி குடிக்க வரும்போது ஒட்டகம் எக்காரணத்தை கொண்டு கிணத்துக்கு பக்கத்துல என்ன செய்யாது? வராது. இதுதான் ரூல். இதான் என்னது? Condition rule. இந்த கண்டிஷனுக்கு நீங்க உடன்பட்டு நடந்துக்கணும். இதை யாரும் மாத்தி என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க. எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க. ஈமான் கொண்டவர்கள்லாம் ஏத்துக்கிட்டாங்க. யாருமே இதை மறுத்து பேசல. ஆனா சில கூட்டத்தார்கள், திஸ்அத்து ரஅத்தேன், ஒரு ஒன்பது எட்டு கூட்டத்தார்கள் அந்த ஊர்ல சில பேர் இருந்தாங்க. ஒன்பது நபர்கள் இல்ல ஒரு எட்டு நபர்கள் ஈமான் கொள்ளாதவங்க. அவர் என்ன உத்தரவு போடுறது, அவர் என்ன உத்தரவு போடுறது, இந்த ஒட்டகத்துக்கு என்ன பெரிய பவரா, என்னதான் நடக்குதுன்னு பாப்போமேன்னு அந்த ஒட்டகத்தை டீஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்களாம். அந்த ஒட்டகத்தை டீஸ் பண்ணி, அல்லாஹ்வுடைய ஒட்டகம்னு கூட நம்பிக்கை இல்லாம, அல்லாஹ் கொடுத்த ஒட்டகங்கிறது கொஞ்சம் கூட பயம் இல்லாம அந்த ஒட்டகத்தை போய் குத்துறது, அந்த ஒட்டகத்தை ஓட்டி விடுறது, விரட்டி விடுறது, அந்த ஒட்டகம் கிணத்துக்கு பக்கத்துல தண்ணி குடிக்க வந்தா என்ன செய்யறது, தண்ணி குடிக்க விடாம அதை துரத்தி அடிக்கிறது. அது குட்டி போடுது. அது வந்து ஒரு தாய் ஒட்டகம். அந்த குட்டியை கொன்னுட்டாங்க. அது குட்டி போட்ட உடனே அந்த குட்டியை கொலை செஞ்சுட்டாங்க. இப்ப பெரிய ஒட்டகத்தையும் கொலை செய்யறதுக்கு இந்த ஒன்பது பேர் துடிச்சுக்கிட்டு அலையிறாங்க. அந்த ஊர்ல ஒரு ஒன்பது பேர் இருக்கிறாங்க. இந்த சாலிகளை சொல்லி சொல்லி பார்த்தாங்க, டேய் இப்படிலாம் செய்யாதீங்கப்பா, இப்படிலாம் என்ன செய்யாதீங்க, பாவம். யாருடைய நீங்க கேட்டு அல்லாஹ் கொடுத்த ஒட்டகம் இது சாதாரண ஒட்டகம் இல்ல, அல்லாஹ் உங்களுக்கு அத்தாட்சியாக தந்த ஒட்டகம். இதை நீங்கள் ஏதேனும் செய்தீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய அதாபு உங்கள் மீது இறங்கிவிடும், அல்லாஹ்வுடைய நோவினை உங்கள் மீது இறங்கிவிடும். உங்களுக்கு மாத்திரம் அல்ல, இந்த ஊரையே அந்த அதாபு அழித்து விடும், சோதனைக்குள்ளாகி விடும். அதனால அந்த ஒட்டகத்தை ஒன்றும் செய்யாதீங்கப்பா அப்படின்னு சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் உபதேசம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க கேட்கிற மாதிரி இல்லை. இறுதி கட்டமா ஒட்டகத்தை தீர்த்து கட்டணும்னே முடிவு பண்ணிட்டாங்க.
ஒட்டகத்தினுடைய கதையை முடிக்கணும்னு என்ன செஞ்சுட்டாங்க, முடிவு பண்ணிட்டாங்க. இவங்க துரத்திக்கிட்டே போறாங்க ஒட்டகத்தை. ஒட்டகம் எங்க இருந்து பிறந்து வந்துச்சோ அந்த மலைக்குள்ளேயே ஒட்டகம் போயிடுச்சு. எங்க இருந்து வந்துச்சு? மலைக்குள்ளேயே இருந்து ஒட்டகம் வந்துச்சா இல்லையா? அந்த மலைக்குள்ளேயே ஒட்டகம் ஓடி தன்னுடைய உயிரை பாதுகாப்பதற்காக தப்பித்துக் கொண்டது. சாலிகஸ்லாம் சொல்லி சொல்லி பார்த்தும் கேட்காம அந்த ஒட்டகத்தை இவங்க தொந்தரவு கொடுத்து கொலை செய்து கொண்ட அதனுடைய குட்டி ஒட்டகத்தையும் கொலை செய்தார்களே. அல்லாஹு தாலா அவர்கள் மீது அதாபை இறக்க வேண்டும் நாடிட்டான். ஒரு மூணு நாள் டைம் கொடுத்தாங்க. சாலிஸ்லாம் என்ன சொன்னாங்க? ஒரு மூணு நாள், இதுக்கு மேலையும் நீங்க அதை என்ன செய்யக்கூடாது, எந்த தொந்தரவும் கொடுக்கக்கூடாது. ஒரு மூணு நாள் உங்களுக்கு டைம் தரேன். இந்த மூணு நாள் அல்லாஹ்விடத்துல நீங்க பாவ மன்னிப்பு கேட்டு தௌபா செஞ்சு நீங்க அல்லாஹ்விடத்துல திருந்தி மனம் திருந்தி வந்து விடுங்கள் என்று சாலிஹ் ஒரு மூணு நாள் டைம் கொடுக்கணும். அப்பவும் அந்த கூட்டத்தார்கள் திருந்துற மாதிரி இல்லை. அது என்ன மூணு நாள் டைம் கொடுக்குறீங்க, அது என்ன மூணு நாள்? அதாப இருந்தா இப்ப உடனே வர சொல்லுங்க பார்ப்போம். அப்பவும் திமிரா பேசுறாங்க. எப்படி பேசுறாங்க? அதான் அல்லாஹ்வுடைய அதாப் தானே வரப்போகுது, இவர் என்ன இதுக்கு ஒரு ஒருவேளை உடனே வராதுன்னு நினைக்கிறார், அது மூணு நாள் டைம் கொடுக்குறாரு, உடனே இப்ப கண்ணில் உடனே காட்ட சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு கேட்கிறாங்க அந்த ஒன்பது கூட்டத்தார்களும். சாலிகள் சார் சொல்றாங்க, மூணு நாள் வெயிட் பண்ணுங்க, மூணு நாள் என்ன செய்யுங்க, வெயிட் பண்ணுங்க. நீங்க ஈமான் கொள்ளலன்னு சொன்னா, நீங்க செய்த பாவத்துக்கு அல்லாட்ட மன்னிப்பு கேட்கலன்னு சொன்னா, நீங்க செய்த குற்றத்துக்கெல்லாம் தௌபா செய்யலன்னு சொன்னா கண்டிப்பாக அல்லாஹ்வுடைய அதாப் வரும், கண்டிப்பாக அல்லாஹ்வுடைய அதாப் வரும். நீங்கள் திருந்தவில்லை என்று சொன்னால் அது இந்த ஊரையே அழித்து விடும். நீங்கள் திருந்தவில்லை என்று சொன்னால் அது அந்த அதாபு இந்த ஊரையே காலி செய்துவிடும், இல்லாமல் ஆக்கிவிடும். அப்போதும் அந்த கூட்டத்தார்கள் திருந்தவில்லை. மூன்று நாட்களுக்கு பிறகு வஅம்தர்னா அலைஹிம் மதரா, அல்லாஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகின்றான், பெய்ய முடியாத மிகப்பெரிய கனமழையை அல்லாஹு தஆலா அந்த ஊர் மக்களின் மீது இறக்கி வைத்தான், அந்த ஊரையே அழித்து விட்டான். அப்படிப்பட்ட சாபத்திற்குரிய கிணறு தான் தபூக் போர்க்களத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது பக்கத்திலேயே போவாதீங்கன்னு சொன்ன கிணறு. இப்ப தெரியுதா அந்த கிணத்துக்கிட்ட ஏன் போகக்கூடாதுன்னு சொன்னாங்க? அப்படிப்பட்ட ஒரு சாபம் இறங்கிய ஒரு மிகப்பெரிய ஊரை அழித்த அல்லாஹ்வுடைய அதாபு இறக்கி வைக்கப்பட்ட பாவங்கள் செய்யப்பட்ட ஒரு இடமாக இருக்கக்கூடிய, பாவிகள் வாழ்ந்த இடமாக இருக்கக்கூடிய இடம்தான் அந்த மதியன் சாலிஹ் என்ற இடத்தில் இருக்கக்கூடிய அந்த கிணறும் அந்த கிணற்றை சுற்றி இருக்கக்கூடிய இடம். அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த கிணற்றிலே தண்ணீர் பருகாதீர்கள், இந்த கிணற்றிலே தண்ணீரை எடுத்து பயன்படுத்தாதீர்கள், இது அல்லாஹ்வுடைய அதாப் இறங்கிய இடம். இது அல்லாஹ்வுடைய எந்த இடத்தினாலும் போய் சுத்தி பாருங்க, இந்த இடத்துக்கு வந்து சுத்தி பார்க்காதீங்க, இந்த இடத்துக்கு வந்து என்ன செய்யாதீங்க, சுத்தி பார்க்காதீங்க அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்த அல்லாஹ்வுடைய அதாபு இறங்கிய மிகப்பெரிய இடம் சவுதி அரேபிய நாட்டில் இன்னைக்கும் இருக்கக்கூடிய மதியன் சாலிஹ் என்ற இடம். அங்கே வந்தால் நீங்கள் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. உடைய பாவங்கள், உடைய குற்றங்களை நினைத்து இந்த இடத்திற்கு வந்தால் அல்லாஹ்வை நினைத்து நீங்கள் தக்வாவால் பயந்து கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்ட ஒரு இடத்தை பற்றி, ஒரு வரலாறை பற்றி, சமூது கூட்டத்தார்களை பற்றி, சாலிஹ் நபியை பற்றி சொல்லக்கூடிய அற்புதமான சரித்திர சம்பவங்களை அஹ், தாங்கி இருக்கக்கூடிய ஒரு சூரா தான் சூரத்துல் அராஃபில் இருக்கக்கூடிய ஒரு சூரா இன்றைய தினம் ஓதப்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டிய அற்புதமான அந்த வார்த்தைகளை நம்முடைய நினைவிலே கொள்வோம். நம்முடைய பாவங்களுக்கு குற்றங்களுக்கு அல்லாஹ்விடத்திலே பிழைபுறக்கு தேடி மன்னிப்பை தேடிக்கொள்வோம். அல்லாஹு தஆலா இந்த ரமலானிலே நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து, நம்முடைய குற்றம் குறைகளை எல்லாம் அல்லாஹு தஆலா மன்னித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்தரமான சொர்க்கத்திலே இதுபோன்று நம்மை ஒன்று சேர்த்து அருள்பாலிப்பானாக. நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்குரிய மக்களாக அல்லாஹு தஆலா ஆக்கி அருள்பாலிப்பானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.